வணக்கம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசிப்பவர்களுக்கும் ஒர்க் விசா மற்றும் டிபெண்டன்ட் விசா மூலம் அமெரிக்காவுக்கு வரும் மக்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு பிறப்பால் குடியுரிமை வழங்கும் உரிமையை ரத்து செய்ய டொனால்ட் ட்ரம்ப் அரசு ஆட்சி அமைத்த முதல் நாளிலேயே உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து ட்ரம்ப் பதவியேற்ற நாளிலேயே அமெரிக்காவில் பல தரப்பினர் வழக்கு தொடுத்தனர். இதில் ஒரு வழக்கின் தீர்ப்பு தற்போது வெளியாகி அமெரிக்காவில் வசிக்கும் பல லட்ச NRI மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்காவின் மாவட்ட நீதிபதி டெபோரா போர்ட்மேன் என்பவர் இந்த வழக்கை விசாரித்து ட்ரம்பின் உத்தரவுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் தீர்ப்பளித்துள்ளார். அமெரிக்க அரசியலமைப்பின் பதினாலாவது திருத்தத்தை ட்ரம்ப் அரசு தவறாக விளக்குவதாக அவர் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பிறப்பால் குடியுரிமை வழங்கும் உரிமையை ரத்து செய்யும் ட்ரம்ப் அரசின் உத்தரவை செயல்படுத்தக்கூடாது என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் எந்த நீதிமன்றமும் ட்ரம்ப் அரசின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நீதிமன்றமும் ஏற்காது என்று நீதிபதி போர்ட்மேன் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே வாஷிங்டன் நீதிமன்றம் ட்ரம்பின் உத்தரவை ரத்து செய்வதாக உத்தரவிட்டுள்ள வேளையில் இரண்டாவது நீதிபதி இதற்கான தடை உத்தரவை வெளியிட்டுள்ளார். குடியுரிமை என்பது மிகவும் மதிப்புமிக்க உரிமை. அமெரிக்க அரசியலமைப்பின் பதினாலாவது சட்ட திருத்தம் இதை வெளிப்படையாக வழங்குகிறது என்று அவர் கூறியுள்ளார். மேலும் இது பல தலைமுறைகளாக நடைமுறையில் இருக்கும் ஒன்று. எனவே பதினாலாவது சட்ட திருத்தத்தை மாற்ற அனுமதிக்க முடியாது என்பதுதான் அனைத்து நீதிமன்றங்களும் கூறும் கருத்தாகும். இதேபோல் அமெரிக்காவின் மாவட்ட நீதிபதி டெபோரா போர்ட்மேன் குடியுரிமை என்பது தேசிய அளவிலான பிரச்சனையாக மாறியிருக்கும் வேளையில் இதற்கு நாடு தழுவிய தடை மட்டுமே முழுமையான நிவாரணத்தை வழங்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் அடுத்த சில வாரத்தில் அமெரிக்காவில் அனைத்து மாநிலத்திலும் இதற்காக வழக்கு தொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் மாவட்ட நீதிபதி டெபோரா போர்ட்மேன் தனது தீர்ப்பை வாசித்த பின்னர் அரசு வழக்கறிஞரிடம் தனது தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வார்களா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர் தனக்கு உடனடியாக அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் அதிகாரமில்லை என்று தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபரானவுடன் கையெழுத்திட்ட பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப் ரத்து செய்யும் உத்தரவு என்ஆர்ஐக்களையும் அமெரிக்காவில் செட்டிலாக வேண்டும் என்ற கனவு கொண்டவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது என்றால் மிகையில்லை. பிறப்புரிமை மூலம் குடியுரிமை சட்டத்தின் கீழ் பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் எந்த நாட்டவராக இருந்தாலும் அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக் முறையில் குடியுரிமை வழங்கப்பட்டு வந்தது. அதாவது குழந்தை பிறக்கும்போது தாய் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தால் மற்றும் தந்தை அமெரிக்காவில் குடிமகனாக இல்லாவிட்டாலோ அல்லது சட்டப்பூர்வமான நிரந்தர குடியிருப்பாளராக அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட் இல்லாவிட்டாலோ குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கப்படாது. அடுத்ததாக குழந்தை பிறக்கும்போது தாய் அமெரிக்காவில் இருந்திருந்தாலும் அது தற்காலிகமாக இருந்திருந்தால், அதாவது விசா வைவர் திட்டத்தின் கீழ் அல்லது ஸ்டென்ட் விசா, ஒர்க் விசா அல்லது டூரிஸ்ட் விசாவில் அமெரிக்காவுக்கு வந்திருந்தால் மற்றும் தந்தை அமெரிக்க குடிமகனாக இல்லாவிட்டாலோ அல்லது சட்டப்பூர்வமான நிரந்தர குடியிருப்பாளராக இல்லாவிட்டாலோ குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கப்படாது.